சற்று முன் திமுகவின் எம்பியாகிறார் அன்புமணி. Stalin அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் ramadoss. அதாவது பாமகவில் தந்தைக்கும் மகனுக்குமான மோதலுக்கு 3 சந்திப்புகளும் உறுதிமொழிகளும் தான் காரணம் என்கின்ற புதிய தகவல் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை கலட்டிவிட்டது அதிமுக. அதே சமயம் வட தமிழகத்தில் வலுவாக உள்ள பாமகவை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சித்தார் எடப்பாடி. முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தை தைலாபுரம் தோட்டத்திற்கு அனுப்பினார். டாக்டர் ramadoss CV Shanmugam சந்திப்பும் நடந்தது. அந்த சந்திப்பில் அதிமுக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார் ramadoss. மேலும் இதற்கான பரிசு தொகையும் பேசி முடிக்கப்பட்டது. தங்களுடனான உறவை முடித்து கொண்டதால் அதிமுக தலைமை மீது பாஜக தேசிய தலைமைக்கு கடும் கோபம். மேலும் அதிமுக பாமக கூட்டணி உருவாகலாம் என்கின்ற பேச்சும் ramadoss சண்முகத்தின் சந்திப்பையும் அறிந்த பாஜக தலைமை அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்தால் அதிமுகவிற்கு அது பிளஸ் பாயிண்டாக இருக்கும் என்று கணக்கிட்டது. இதனை அடுத்துதான் தமிழக பாஜகவிற்கு சில உத்தரவுகள் டெல்லியிலிருந்து கிடைத்தன. குறிப்பாக எந்த முயற்சி வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் பாஜகவுடன் தான் பாமக கூட்டணி வைக்க வேண்டும் என்பது அந்த உத்தரவு. உடனே அன்றைக்கு பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை பாஜகவை சேர்ந்த சினிமா தொழிலதிபர் ஐசரி கணேசை சந்தித்து விவாதித்தார். அதேபோல் அவர்கள் இருவரும் அன்புமணியை தொடர்பு கொண்டு பேசினார்கள். கிழக்கு கடற்கரை சாலை பங்களாவுக்கு அன்புமணியை வரவழைத்தனர். அந்த பங்களாவில் தனது மனைவியுடன் சென்று அவர்களை சந்தித்தார் அன்புமணி. பாஜகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். 3 மணி நேரம் நடந்த அந்த சந்திப்பில் பாஜகவுடன் தான் கூட்டணி, இது உறுதி என்று அன்புமணி வாக்கு கொடுத்தார். இதற்காக கனமான பரிசுகள் பேசி முடிக்கப்பட்டன. மேலும் பாஜகவுடன் தான் பாமக கூட்டணி வைக்க வேண்டும் என்று பாஜக தரப்பில் எடுக்கப்பட்ட முயற்சி போல அதிமுக பாமக கூட்டணியை ramadoss உறுதி செய்ததை அறிந்த திமுக தலைமை அதிமுக பாமக கூட்டணி உருவாகக்கூடாது என்று திட்டமிட்டது. இந்த கூட்டணி உருவானால் வட தமிழகத்தில் சில தொகுதிகளை திமுக இழக்கும் என்ற ரிப்போர்ட் கிடைத்ததால் அதிமுகவுடன் பாமக சேர்வதை தடுக்க நினைத்தது திமுக. உடனே திமுக குடும்பத்தின் விஐபியான சபரீசன் அன்புமணியுடன் பேசினார். இருவரின் சந்திப்பும் நடந்தது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என கோரிக்கையும் வைக்கப்பட்டது. இந்த சந்திப்பு 2 மணி நேரம் நடைபெற்றது. கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக உறுதி தந்தார். பாஜக தந்த பரிசுக்கு இணையான பரிசும் திமுக கொடுக்க முன்வந்தது. அதனையும் ஏற்றுக்கொண்டார். பாஜகவுடன் தான் கூட்டணி என அன்புமணி உறுதி கொடுத்ததை திமுக அறிந்திருந்தால் அன்புமணியை சந்திக்கும் முயற்சியை திமுக கைவிட்டிருக்கும். ramadoss உறுதி செய்ததை மட்டும் நம்பி அன்புமணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது திமுக. இதனையடுத்தே அன்புமணியும் அவருடைய மனைவி சௌமியாவும் டாக்டர் ramadoss ஐ சந்தித்து அதிமுக கூட்டணி வேண்டாம், பாஜகவுடன் தான் கூட்டணி வேண்டும், அதற்கு சம்மதிக்க வேண்டும் என்று கெஞ்சி அப்பாவை வழிக்கு கொண்டு வந்தனர். ஆனால் 2 சந்திப்புகளில் நடந்தவைகளையும் பரிசு பொருட்களையும் ramadossஇடம் சொல்லாமல் மறைத்து விட்டார்கள். அந்த உண்மை தெரிந்துதான் ramadoss டென்ஷன் ஆனார். குடும்பத்தில் கலேபரம் வெடித்தது. தலைவர் என்கின்ற பொறுப்பில் இருப்பதால் தானே கூட்டணியை பற்றி உன்னிடம் பேசுகிறார்கள், நீ அதனை முடிவு செய்கிறாய், இனியும் இதே நிலை நீடித்தால் ஜோக்கர் ஆகிவிடுவேன் என்று அன்புமணியை குடும்பத்தினர் முன்பு திட்டி தீர்த்தார் ramadoss.
மறுநாளே கட்சித் தலைவர் பதவியிலிருந்து அவரை நீக்கினார். அந்த கோபம் தணியாமல் மெல்ல மெல்ல அதிகரித்து அன்புமணிக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தும் அளவுக்கு போனார் ramadoss. இந்த நிலையில்தான் ramadoss அன்புமணி இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக தற்போது பாமக கட்சி இரண்டாக உடைந்துள்ளது. ஆனால் அன்புமணிக்கான ஆதரவு அதிகம் உள்ளது. இதனை பயன்படுத்தி தான் திமுகவின் முக்கிய புள்ளிகள் அன்புமணியை கடந்த ஒரு வாரமாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்கள். எதற்கும் செவிசாய்க்காமல் இருந்த அன்புமணி திடீரென Stalin அவர்களை நேரில் சந்திக்க உள்ளதாகவும் விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்காக Stalin அவருக்கு எம்பி பதவி கொடுக்க கூட முன்வந்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாமக கட்சி தலைவரான ராமதாஸை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் எம்பியாகிறார் அன்புமணி ramadoss. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.